32 வயது பெண்மணி ஒருத்திக்கு இதயத்தில் அறுவை சிகிச்சை நடந்தது. கிட்டத்தட்ட மரணத்தின் விளிம்புக்குப் போன ஒரு தருணத்தில் அவள் கடவுளைக் கண்டாள். என் காலம் முடிந்துவிட்டதா என்று துக்கத்துடன் கேட்டாள். கடவுளிடம், இல்லை இல்லை, உனக்கு இன்னும் 38 வருடங்கள் 7 மாதம் 8 நாட்கள் இருக்கின்றன என்றார் கடவுள். இதய சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. பிழைத்து விழித்ததும் அந்த பெண்மணி காஸ்மெடிக் சர்ஜனை வரவழைத்தாள். என் மூக்கைச் சற்று நிமிர்த்தி தொங்கிப்போன கன்னச் சதைகளை இழுத்துத் தைத்து முகத்தை அழகாக்கி விடுங்கள். தொய்ந்து போன அங்கங்களைத் திடமாக்கி என் தொப்பை கொழுப்பை அகற்றி விடுங்கள். என் அழகுக்கு இங்கே இன்னும் பல வருடங்கள் வேலை இருக்கிறது என்றாள். ஏராளமான செலவில் அவள் விரும்பியபடி அவள் தோற்றம் மாற்றப்பட்டது. கூந்தலின் நிறத்தை கூட மாற்றிக்கொண்டாள் அவள். எல்லாம் முடிந்து மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டாள். இளைஞர்களின் கண்கள் கூட அவளையே மொய்ப்பதை ரசித்துக் கொண்டு தெருவை கடந்தாள். வேகமாக வந்த லாரி ஒன்றின் கீழ் சிக்கினாள். தலத்திலேயே உயிர் இழந்தாள். கடவுளின் முன் கொண்டு போகப்பட்டாள். எனக்கு இன்னும் 38 வருடங்கள் இருப்பதாகச் சொன்ன நீங்கள் லாரியிலிருந்து என்னை இழுத்துக் காப்பாற்றியிருக்க வேண்டாமா என்று கோபமாக கேட்டாள். அட, நீயா அது? அடையாளம் தெரியாமல் போய்விட்டதே என்றார் கடவுள். ஓவர் மேக்கப் உடம்புக்கு நல்லதில்ல. நன்றி, வணக்கம்.